வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த ஜூலை மாதத்தில் மீனராசிக்கு சனி பகவான் கஷ்டத்துலேயும் ரெஸ்ட் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சனி திசையில் இந்த மாதத்தை நல்ல மாதமாக இந்த ஜூலை மாதத்தை மாற்றி இருக்காருங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த மாதத்தினுடைய கிரகநிலை மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலும், சனி பகவான் வக்கரத்திலையும், அயன சயன போகத்தில் குரு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், ராகு தைரிய ஸ்தானத்திலும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் என மீனராசிக்கும் மீனராசியில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்திற்கும் கிரக நிலைகள் இருக்குங்க. இந்த கிரக மாறுதல்களால் பொது பலனை பார்த்துட்டு நட்சத்திர பலனை பார்க்கலாங்க. தொழில் ரீதியாக புது பார்ட்னர்ஸ் அதோட ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க இந்த மாதம். அதனால் பண வரவு அதிகமாகிறது நல்லாயிருக்கும். செய்கிற தொழிலில் ஒரு அற்புதமான வேகம் எடுக்கிறது இந்த மாதம் நடக்கும். தொழில் நடத்த, தொழில் வியாபாரம் நடத்த தேவையான புது ஆர்டரு, அந்த ஆர்டர் கொடுக்கறதுக்கு புது கம்பெனி இந்த மாதத்தில் கிடைப்பாங்க. தொழில் வியாபாரம் பற்றிய அந்த கவலைகள் இந்த மாதத்தில் இருக்காது. மனசுக்கு ஒரு புது தைரியம், தன்னம்பிக்கை இந்த மாதத்தில் அதிகரிக்குங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு ஆஃபீஸில் கொடுத்த வேலையை சொன்ன நேரத்தில் முடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு புது உத்வேகம், தெம்பு இதெல்லாமே கிடைக்கும். ஆஃபீஸ் ஒர்க் விஷயமா நீங்கள் வெளியூர் வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வர வேண்டி இந்த மாதத்தில் இருக்கலாங்க. இதெல்லாமே சிறப்பாக நடந்தாலுமே, வெற்றிகரமான ரிசல்ட் கிடைச்சாலுமே கடுமையான முயற்சிங்கிறது கண்டிப்பாக பிஸ்னஸில் தேவை. அதே நேரத்தில் அந்த பிஸ்னஸில் ஒரு அர்ப்பணிப்புமே கண்டிப்பாக தேவைப்படுங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதமோ ஈகோவோ இல்லாமல் கம்முன்னு இருந்தால் கொஞ்ச நஞ்ச சந்தோஷமும் கெடாமல் இருக்குங்க. இல்லைன்னா கணவன் மனைவி சண்டை, குடும்ப உறுப்பினர்களை பகச்சிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதில் சொல்லுவாங்க இல்லையா, தவளை வந்து தன் வாயால் கெடுன்னு சொல்லுவாங்க. மனசில் இதை நீங்கள் வச்சுட்டு மேக்சிமம் அமைதியாக இருந்தீங்கன்னா, எல்லா இடத்துலையுமே பொறுமை அமைதியாக இருந்தால் இந்த மாதம் உண்மையாகவே பொற்காலமாக இருக்குங்க. அதிக டென்ஷனில் வரக்கூடிய மருத்துவ செலவை தவிர்க்க மனதை வந்து எப்பவுமே அமைதியை வச்சுக்கோங்க. விவசாயத்தில் மண்வெட்டி, கடப்பாரை, அந்த டிராக்டர் போன்ற இயந்திரத்தில் அதோட இயந்திர கருவிகளை வந்து கையாளும் போது கவனமாக இருக்கணும். ஃபேக்ட்ரி ஒர்க் ஷாப்பில் வேலை செய்கிறவங்க கவனமாக வேலை செய்யுங்க. இந்த மாதம் தடைபெற்றிருந்த திருமண காரியங்கள் கைகூடி வரும். அதே போல் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த மாதம் ஒரு அருமையான ஒரு நற்செய்தி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சலை வந்து நீங்கள் தவிர்க்கிறது உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. இந்த மாதம் வேலை செய்கிற இடத்துல உங்களோட சொந்த தொழில் வியாபாரத்தில் தினம் தினம் உங்களோட ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி நிறைய காரியங்களை சாதிக்கிறது, நிறைய வெற்றிகளை பெறுறது இந்த மாதம் அற்புதமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல நண்பர்களோட சேர வேணும் இந்த மாதம். படிப்பில் வந்து கூடுதல் கவனம் வேணும். படிப்பு நல்லா வரும், ஆனால் இந்த விளையாட்டு புத்தினால் கவனம் இல்லாமல் இருப்பீங்க. தினம் தினம் நடத்தக்கூடிய பாடத்தை அப்பப்போ நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு சாதகமாக அமைகிறது மட்டும் இல்லாமல் உங்களோட வெற்றிக்கு அது வந்து வழிவகுக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பணவரவு என்பது வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கக்கூடிய நிலையாக இருந்தாலுமே அவசரப்பட்டு எந்த முடிவுமே இந்த மாதம் நீங்கள் எடுக்க வேணாம். முடிவு எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து முடிவெடுத்தால் செய்கிற காரியம் வந்து உங்களுக்கு வெற்றியாகவும் லாபமாகவும் மாறும், உங்களுக்கு சாதகமாகவும் மாறும். உங்களை உசுப்பேத்துறதுக்கு ஒரு கூட்டம் எப்பவுமே கூடவே இருக்கும். தோல்வி அவமானம் அப்படின்னு வரும்போது பின்னாடி நின்ன கூட்டம் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். திரும்பி பார்த்தீங்கன்னா கைப்புள்ள வடிவேலு மாதிரி தனியாக நின்று பிரச்சனை சமாளிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் யார் பேச்சையும் கேட்காம சுயமாக முடிவெடுங்க, எதையுமே யோசிச்சு பண்ணுங்கள். அரசியல் துறையில் இருக்கிற நண்பர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, பதவி கிடைக்குங்க. ஆனால் கூடுதலான உண்மையாக இருக்கணும். உங்கள் தலைவருக்கு, உங்கள் கட்சிக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். இருந்தாலுமே உங்களுக்கான அந்த இடத்துக்கு கடுமையான போட்டி கண்டிப்பாக நிலவும். பலரிடம் கொஞ்சம் பகைச்சிக்கிற மாதிரி இருக்கும். பல பேர்கிட்ட உங்களை பற்றின கருத்து வேறுபாடு, மனச்சஞ்சலங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் உங்களுடைய காரியம் வந்து நிச்சயமாக வெற்றி அடையுங்க. இது வந்து மீனராசி நண்பர்களுக்கு பொது பலனாக இருந்தாலுமே நட்சத்திர ரீதியான பலன்கள்னு பார்த்தா பூரட்டாதி 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் தொழில் வியாபாரம் அனைத்திலுமே சூப்பராக இருக்குங்க. வேலை வியாபாரத்தில் இந்த கடந்த காலங்களில் இருந்த போட்டிகள் குறையும். வேலை உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு கூடுமான வரை உங்களுக்கு எல்லாமே வந்து சாதகமாக இருக்கும். உங்கள் கூட வேலை செய்கிறவங்க, உங்கள் ஹையர் ஆஃபீஸர்ஸ், உங்கள் ஓனர்ஸு எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இந்த மாதம் உங்களுக்கு நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் வாழ்க்கை துணையோட வாக்குவாதங்கள், தேவையற்ற விவாதங்கள், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஈகோ, இது எல்லாமே தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சார்ந்தவர்களுக்கும் அது நல்லதாக இருக்கும். திடீர் திடீர்னு வரக்கூடிய சண்டை, திடீர் திடீர்னு வரக்கூடிய கருத்து வேறுபாடு, இதெல்லாமே வந்து இந்த தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்தாலே சரியாக போயிருங்க. மற்றபடிக்கு பண வரவு, ஆரோக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு ரொம்ப நாளாக இருந்து வந்த வம்பு வழக்கு, சொத்து பிரச்சனை, பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனை, இந்த பழைய கடன் வந்து வசூலாகிறது, வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறியான நிலை, பழைய விற்காத சரக்குங்கள் விற்கிறது, இதெல்லாமே நல்லா இருக்கும். தொழிலில், வியாபாரத்தில், வேலையில், நண்பர்கள்கிட்ட, குடும்பத்தில் இருந்து வந்த கெட்ட பேர் சரியாகும். உங்களுக்கு இருந்த மறைமுக எதிர்ப்புகள் கண்டிப்பாக விலகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குங்க. பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக நீங்கள் கடந்த காலங்களில் எடுத்திருந்த முயற்சிகள் வந்து வெற்றியாகும். அதற்கான வேலையை இந்த மாதத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யோசிப்பீங்க. ஆனாலுமே நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் முடிவெடுக்கிறது அகலக்கால் வைக்க வேணாம். நீங்கள் இருக்கிற பிஸ்னஸை கொஞ்சம் டெவலப் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுங்கள். பெரிய முதலீடுகளை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க.
ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கும் அப்படித்தான் நெடுநாளாக இருந்த பழைய பிரச்சனைகள், அதோட முடிவடையாமல் இருந்த வேலைகள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். சுப நிகழ்ச்சிகள், திருமணம் நிகழ்ச்சிகள் போன்ற நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகமாகும். கணவன் மனைவியினுடைய அன்பு அதிகமாகும். கடந்த மாதங்களில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மாறி சந்தோஷமான நிலை உருவாகக்கூடிய காலமாக இந்த ஜூலை மாதம் சூப்பராக இருக்குங்க. இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு சாதகமான நாள் அப்படின்னு பார்த்தா 18ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் உங்களுக்கு சாதகமான நாள். அதில் புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் யோசிக்கிறது, திருமணம் சார்ந்த பேச்சுக்கள், புதிய வேலை வாய்ப்புகள், வியாபாரம் சம்பந்தமான ஒரு நல்ல சுப நிகழ்ச்சிகள், சுப பேச்சுகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குங்க. கவனமாக இருக்க வேண்டிய நாள்னு பார்த்தா 11ஆம் தேதி 12ஆம் தேதி நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் போகிறது அல்லது இந்த திருமணம் சார்ந்த பேச்சுக்களை தவிர்ப்பது, புது வேலை சம்பந்தமான பேச்சுக்களை தவிர்ப்பது, முக்கியமான முடிவு எடுக்கிறத தவிர்ப்பது, இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு இந்த நாளில் அது சம்மந்தமான பேச்சுவார்த்தையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த ஜூலை மாதத்தை வெற்றிகரமான மாதமாக மாற்றுறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி மஞ்சள் வஸ்திரம் கொடுத்து நீங்கள் உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது இந்த மாதத்தை உங்களுக்கு சாதகமான மாதமாகவும் வெற்றிகரமான மாதமாகவும் மாற்றுங்க. இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் ஏழை எளியோருக்கு, ஆதரவற்றோருக்கு அன்னதானம் கொடுக்கறது, பள்ளி குழந்தைகளுக்கு உதவிகள் செய்வது ஒரு நல்ல பரிகாரம் இருக்குங்கிறனால இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் இந்த மாதம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் மீனராசி நண்பர்களுக்கு ஒரு வெற்றிகரமான மாதமாகவும் கெட்ட நேரத்திலையும் ஒரு நல்ல நேரமாக இந்த மாதத்தை மாற்றிக்கொள்ள முடியுங்கனால கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் இன்னும் உங்களுடைய தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் பரிகாரம் பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் உங்களுக்கு வழிகாட்டுதலாகவும் இந்த ஜூலை மாதத்துக்கு இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவுக்கான உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.